புத்தகங்களுக்கும் எனக்கும் ஒரு நிறைய தொடர்பு உண்டு. எப்படி எனக்கு புத்தகங்களுக்கும் எனக்கும் ஒரு நிறைய தொடர்பு உண்டோ அதே போலவே இந்த ஒய்எம்சிஏக்கும் எனக்கு ஒரு தொடர்பு உண்டு. நான் வந்து உதவி இயக்குனர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டிலே சென்னைக்கு வந்த பிறகு நான் உதவி இயக்குனராக பணிபுரிந்த காலத்தில் அப்போல்லாம் இதில் வந்து நிறைய சினிமா ஷூட்டிங் நடக்கும். உடனடியாக ஒரு லொக்கேஷன் வேணும் அப்படின்னா அது ஒய்எம்சிஏ தான் தேர்ந்தெடுப்பாங்க. அந்த வகையில் நிறைய தடவை நான் இதுக்குள்ளே வந்திருக்கேன். அதற்கு பிறகு பல சந்தர்ப்பங்களில் நான் நான் இயக்குனரான பிறகும் நான் இதற்குள்ளே வந்து படப்பிடிப்பு நடத்தியிருக்கிறேன். பல சந்தர்ப்பங்களில் நான் இந்த ஒய்எம்சிஏக்கு வந்திருக்கேன். ஒய்எம்சிஏக்கு இந்த புத்தக திருவிழா மாற்றப்பட்ட பிறகு வருட வருடம் நான் வந்து கொண்டிருக்கிறேன். ஆனால் ஒருபோதும் இந்த ஒய்எம்சிஏயில் இருக்கின்ற மரங்களை பற்றி நான் யோசித்ததே இல்லை. இவ்வளவு மரங்கள் இருக்கிறதே, இது என்னவாக இருக்கும், என்ன மரமாக இருக்கும் என்று நான் யோசித்ததே இல்லை. இந்த முறை வரும்போது இந்த மரங்களை பற்றி நான் யோசித்தேன். இது என்ன மரம், இது எப்படி இருக்கும், எப்போ உருவாகி இருக்கும், இதுக்கு வயது என்னவாக இருக்கும், இதனுடைய ப பலன் என்னவாக இருக்கும், இதனுடைய பயன் என்னவாக இருக்கும் என்று அந்த அறிவை எனக்கு கொடுத்தது இந்த புத்தகம்தான். அந்த அறிவை எனக்கு கொடுத்தது இந்த புத்தகம்தான் என்பதை நான் உங்களிடம் சொல்லிக்கொள்வதற்கு காரணம், கிட்டத்தட்ட ஒரு நாற்பது ஆண்டு காலமாக நான் இந்த ஒய்எம்சிஏக்குள் வந்து கொண்டிருக்கும் போதெல்லாம் எனக்கு இல்லாத ஒரு அறிவை ஒரு புத்தகம் எனக்கு கொடுக்கிறது என்றால் அது மிகச்சிறந்த புத்தகம் என்று என் வாழ்க்கையில் நான் ஏற்றுக்கொண்டாக வேண்டும். பொதுவாக ஞானசூரிய பகவான் அவர்களுக்கும் எனக்கும் ஒரு நெருங்கிய தொடர்பு என்பது அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு எண்பத்தி ஏழு என்று நினைக்கிறேன். அந்த காலகட்டத்தில் தான் நாங்கள் எங்களுக்குள் ஒரு அறிமுகம் கிடைத்தது. அறிமுகம் கிடைத்த போது எங்களுக்கு நாங்கள் ஒரு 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 டாக்குமெண்ட்ரிக்காக அவர் அறிமுகமானோம். அது அப்போ அவர் ஆல் இண்டியா ரேடியோ வேலை பார்த்துட்டு இருந்தார். நான் வாய்ப்பு தேடி அலைந்து கொண்டிருந்த காலகட்டம். இந்த முப்பத்தி ஐந்து ஆண்டு காலமாக என்னுடைய நட்பை நான் எந்த நிலையில் இருந்தாலும், நான் ரொம்ப சாதாரண நிலையில் இருந்த காலத்திலிருந்து நான் ஒரு இயக்குனரான பிறகு பின்பு அந்த இயக்குனராக இருந்த காலத்தை விட்டு இப்பொழுது அந்த அதிலிருந்து வெளிவந்த காலம் அன்னும், அதாவது இயக்குனர் என்ற இடத்திலிருந்திருந்தால் படங்கள் இயக்காமல் இருக்கின்ற இந்த காலத்தை வரைக்கும் கிட்டத்தட்ட முப்பத்தைந்து வருட காலமாக எனது நட்பை பா போற்றி பாதுகாத்து கொண்டிருக்கிறார். அது என்ன காரணம்னு எனக்கு தெரியாது. அந்த அந்த போற்றி பாதுகாத்தலுக்காக ஒரு மிகப்பெரிய நன்றி அவருக்கு. அந்த போற்றி பாதுகாத்தலை இந்த மேடையில் அவர் வந்து அனௌன்ஸ் பண்ணார் இல்லையா, நான் வந்து நன்றி சொல்கிற விழா இது. புத்தகம் என்பது இரண்டாவது, அதாவது புத்தகத்தை வெளியிடுகின்ற விழாவில் நான் நன்றி சொல்லிக் கொண்டிருக்கிறேன் என்று சொன்னார்கள். நன்றி சொல்கிற விழாவில் புத்தகத்தை வெளியிடுகிறேன் என்று சொன்னார்கள் அல்லவா? அந்த அளவுக்கு அவர் எவ்வளவு நட்புகளை போற்றி பாதுகாத்திருக்கிறார், அவர் எவ்வளவு அருமையான நண்பர் என்று இந்த மேடையிலேயே நமக்கு அவர் காட்டிவிட்டார். அதற்கு பிறகு இந்த புத்தகத்திற்கு அவர் என்னை ஒரு வாழ்த்துரை வேண்டும் என்று கேட்டார். எனக்கு வந்து ஏற்கனவே அவருடைய முந்தைய புத்தகத்தை வெளியிடும் போதும் என்னை தொடர்பு கொண்டிருந்தார். வர வேண்டும் என்று அழைத்தார். நான் வருகிறேன் என்று சொல்லியிருந்தேன். அது ஒரு கொரோனா காலம். அந்த நேரத்தில் என் கொரோனா உடல்நிலை பாதிக்கப்பட்டதனால் நான் அதை ப கலந்து கொள்ள முடியவில்லை. இந்த முறை அழைத்து நீங்கள் ஒரு வாழ்த்துரை வழங்க வேண்டும், புத்தகத்துக்கு வர வேண்டும் என்றார். வாழ்த்துரை என்ற போது எவ்வளவு தூரம் அந்த வாழ் எவ்வளவு பக்கங்கள் அந்த வாழ்த்துரை இருக்க வேண்டும் என்று கேட்டேன். சுமார் ஒரு பக்கத்திலிருந்து ஒரு ஒரு பக்கம் இருந்தால் போதுமானது அந்த வாழ்த்துரை என்றார். சரி, ஒரு பக்கத்திற்கான ஒரு வாழ்த்துரை எழுதி அனுப்பிய பிறகு அவர் கேட்டார், நீங்கள் இன்னும் கொஞ்சம் அதிகம் எழுதலாமே என்று. நான் சொன்னேன், இன்னும் அதிகம் எழுத வேண்டும் என்றால் நான் புத்தகத்தை படிக்க வேண்டும். உடனடியாக அவர் வந்து மின்னஞ்சலிலே அந்த புத்தகத்தினுடைய பிடிஎஃப் அனுப்பி வைத்தார். நான் புத்தகத்தை படித்தேன். கொஞ்சம் மலைத்துத்தான் போனேன். எவ்வளவு சிறப்பாக எழுதியிருக்கிறார் என்பது இல்லை, இதற்காக அவர் எவ்வளவு உழைப்பை செலவழித்திருக்கிறார் என்பதுதான் எனக்கு மிகவும் வியப்புக்குரியதாக இருந்தது. அதாவது ஒரு புத்தகம், அதாவது இப்போ தினம் தினம் மனம் செய்வோங்கிற இதனுடைய முந்தைய புத்தகத்தையும் நான் படித்திருக்கிறேன். அவர் நான் அந்த விழாவுக்கு போகாவிட்டாலும் அதற்கு பின்னால் அந்த புத்தகத்தை அவர் எனக்கு அஞ்சலிலே அனுப்பியிருந்தார். நான் அந்த புத்தகத்தை வாங்கி படித்த பிறகு எனக்கு மரங்களை பற்றிய முதல் சிந்தனை வந்தது. அதாவது இவ்வளவு நாள் நாம் மரங்களை பற்றி நம் மரங்களை கடந்து போய் கொண்டிருக்கிறோம், நிழலுக்காக ஒதுங்கி இருக்கிறோம், ஏன் பதநீர் குடிக்கிறோம், இளநீர் குடிக்கிறோம், அவ்வளவோடு நாம் அதை நிறுத்திக் கொள்கிறோம். அதற்கு பிறகு அந்த மரங்களை பற்றி நாம் யோசிப்பது இல்லை என்று நான் யோசித்தேன். அந்த யோசனையை தந்த பிறகு அடுத்து இந்த புத்தகம் வந்து வேறு ஒரு, அதாவது ஒரு புத்தகம் எழுதும் போது அதுவும் ஒரே டாபிக் தான், மரங்களை பற்றி தான் எழுதி கொண்டிருக்கிறார். முந்தைய மரங்களை பற்றி எழுதிய அதே விஷயத்தை எழுதும் போது இந்த புத்தகம் வேறு வடிவமைப்பில் இருக்கிறது. ஒரு மரங்களை பற்றி என்ன சொல்ல முடியும் அப்படின்னு யோசிச்சு பார்த்தீங்கன்னா, முதல்ல அவர் வந்து ஒரு புத்தகத்தை எடுத்துக்கொண்டால் மரம் மரங்களுடைய பொது பெயரை சொல்லிவிடுகிறார். இது தென்னை மரம், இது பனை மரம், இது பலா மரம் என்று. நீங்கள் அந்த பொது பெயரை சொல்லிவிட்டு அந்த மரங்களுக்குரிய மொத்தமாக உலகத்தில் இருக்கிற மொழிகளில் உள்ள, அதாவது அந்த மரங்கள் பயன்பாட்டில் உள்ள எந்தெந்த நாட்டிலெல்லாம் பயன்பாட்டில் இருக்கிறதோ அந்தந்த நாட்டினுடைய மொழியில், அது அது தாய்லாந்தாக இருந்தாலும் பிரேசிலாக இருந்தாலும் வட அமெரிக்காவினுடைய ஒவ்வொரு நாடுகளில் இருக்கின்ற சிறு சிறு மொழிகளாக இருந்தாலும் ஆப்பிரிக்காவில் இருக்கின்ற மொழிகளாக இருந்தாலும் அந்த மொழிகளில் அந்த பெயரை தேடி கண்டுபிடித்து அதை ஒரு பட்டியலிட்டு கொடுத்து விடுகிறார். அடுத்து அந்த மரம் எந்த நாட்டிற்கு சொந்தமானது, எந்த இடத்திற்கு சொந்தமானது என்று ஒரு பட்டியலிடுகிறார். அதற்கு பிறகு அந்த எந்த நாட்டிற்கு சொந்தமானது என்றது மட்டுமல்ல, அது அந்த நாட்டிலிருந்து இன்னொரு நாட்டிற்கு எப்படி சென்றடைந்தது என்று ஒரு ஒரு விஷயத்தை சொல்லித் தருகிறார். அது சென்றடைந்த பிறகு எந்த நாட்டில், உதாரணத்திற்கு கொய்யா என்பது பிரேசில் வந்து பிரேசிலுக்கு சொந்தமானதாக இருந்தாலும் கொய்யா வந்து இந்தியாவில் தான் அதிகமாக விளைகிறது என்ற ஒரு செய்தியை சொல்கிறார். அதை போலவே அந்த எந்த நாட்டிலிருந்து அந்த மரம் எந்தெந்த நாடுகளுக்கு பரவியது, அது எந்தெந்த இடத்திலேயே வந்து மிகச் சிறப்பான பயனை தந்து கொண்டிருக்கிறது என்ற அடுத்த ஒன்றை சொல்கிறார். அடுத்து மரத்தினுடைய பயன்களை பட்டியலிடு பண்புகளை பட்டியலிடுகிறார். இது மரத்தினுடைய குணநலன்கள், இதை செய்யும், இதை செய்யும், இதை செய்யும் என்ற பண்புகளை பட்டியலிடுகிறார். அதற்கடுத்து மரங்களுடைய பயன்களை பட்டியலிடுகிறார். இந்த ப இந்த ப இந்த பயன் இருக்கிறது. இப்ப பனை என்றால் நமக்கு தெரியும், பனை என்றால் நமக்கு தெரிந்ததெல்லாம் பனம்பழம் தெரியும், கல் தரும், பதநீர் தரும் என்ற அளவிலே நாம் நின்று கொண்டிருக்கிறோம். நாம் மறந்து போய்விட்ட விசிறி அதிலிருந்து வந்திருக்கிறது. அது மட்டுமல்ல, பண்டை காலத்து ஓலைச்சுவடி பனை மரத்தில் தான் எழுதப்பட்டது. அந்த ஓலைச்சுவடிகள் எங்கெங்கெல்லாம் இருக்கின்றன, எந்த ஓலைச்சுவடிகள் எங்கே வைத்து காப்பாற்றிக் கொண்டிருக்கிறார்கள் என்ற அந்த இலக்கியபூர்வமான விஷயங்கள், பனையை பற்றி இலக்கியம் என்ன சொன்னது, ஒரு ப அது அந்த மாதிரி ஒவ்வொரு மரத்தினுடைய அந்த பயன்கள். அதற்கு பிறகு மருத்துவ பயன்கள். மருத்துவ பயன்களை சொல்லிவிட்டு கொஞ்சம் பயந்து இதெல்லாம் வந்து நீங்க முயற்சி பண்ணாதீங்க, ஒரு டா அதாவது அதை தெரிந்தவர்களிடம் கேட்டு தெரிந்து கொள்ளுங்கள் என்று ஒரு ஒரு ஜாக்கிரதை உணர்ச்சியினுடைய அந்த மருத்துவ பயன்களை தந்திருக்கிறார். நிறைய அதாவது நான் நிறைய விஷயங்களை அந்த அறியாத இழுப்பை போலிருந்து மக்கள் எப்படியெல்லாம் மது காய்ச்சி குடிக்கிறார்கள் என்பதை என்று என்று ஒரு குறிப்பிட்டிருக்கிறார். அது இலுப்பை போமா இலுப்பை மரத்தில் மட்டுமல்ல, நிறைய மரங்களிலிருந்து என்னென்ன மருத்துவ பயன்கள், என்னென்ன போதைப் பொருட்கள், என்னென்ன விஷயங்கள், இது எல்லாவற்றையும் இவர் எங்கிருந்து தேடி கண்டுபிடித்தார் என்று மிக வியப்பாக இருக்கிறது. அப்புறம் அன்றாட வாழ்க்கையில் அந்த மரத்தினுடைய பங்கு என்ன அப்படின்னு அடுத்து அடுத்த ஸ்டேஜுக்கு வர்றாரு. அன்றாட வாழ்க்கையில இப்ப தினந்தோறும் வாழ்க்கையில வந்து நீங்க வந்து ஒரு மரம் உங்களுக்கு என்னென்னவெல்லாம் பயன் தருகிறது, அப்புறம் வந்து பொதுவாக மக்களுடைய பொது வாழ்க்கையில் அந்த மரம் என்ன பயன்படுகிறது, அப்ப அந்த மரத்தினுடைய வர்த்தகத்தன்மை என்ன, இந்த மரத்தை வந்து வைத்துக் கொண்டிருப்பதனால் வளர்ப்பவர்களுக்கான நன்மை என்ன, அவர்களுக்கு அது மரம் எந்த அளவிற்கு ஒரு பொருள் ஈட்டுகின்ற பொருள் ஆதாயமாக விளங்குகிறது என்பதை சொல்கிறார். இன்னும் நீங்க வந்து ரொம்ப பார்த்தீங்கன்னா நம்ம எத்தனையோ தடவை வந்து படகுல போயிருப்போம், இல்லை கட்டுமரங்களை பார்த்திருப்போம். அந்த மரங்களை பற்றியெல்லாம் மிக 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 தெளிவாக அவர் வந்து சொல்லிக்கிட்டே இருக்காரு. அப்புறம் இந்த மரம் வந்து எப்படி வரலாற்றில் இடம்பெற்றது அப்படிங்கிறார். ஒவ்வொரு நாட்டினுடைய வரலாற்றிலும், இந்திய பண்பாட்டில், இந்திய வரலாற்றில், இன்னும் சொல்லப்போனால் சேர சோழ பாண்டியர்களுடைய அதில் வந்து நீங்கள் வந்து காவல் மரம் என்று ஒன்று சொல்லுவார்கள். அந்த மரத்தை வந்து எதிரி அரசன் வந்து வெட்டிட்டு போய் அதில் தான் வந்து முரசு செய்வான். அந்த காவல் மரம் வெட்டுப்பட்டு விட்டால் ஒரு மனிதன், அதாவது ஒரு அரச ஒரு அரசனுடைய புகழுக்கு மிக பெரும் கேடு என்று சொல்வார்கள். அப்படி அந்த காவல் மரங்கள் அதில் வந்து ஒவ்வொரு ம நம்ம வந்து படிச்சிருப்போம், ஐந்திணை என்று படித்திருப்போம்.
ஐந்திணைக்குரிய மரங்களை பற்றியெல்லாம் இவர் இலக்கியபூர்வமாகவே அதில் சொல்றாரு. அது இல்லாமல் அந்த மரங்களை வந்து கடவுள், அதாவது தல விருத்தங்கள். நீங்க ஒரு நீங்க எந்த கோயிலுக்கு போனாலும் அங்கே கோயிலுக்கு ஒரு இது இருக்கும், அந்த கோயிலுக்கு ஒரு மரம் இருக்கும். ஒவ்வொரு கோயிலுக்கும் ஒவ்வொரு மரத்தை பற்றி பேசும்போதும் அந்த அதனுடைய உடைய தெய்வம் சம்பந்தமான தொடர்புகள். இப்படி ஒரு மரத்தை எடுத்துக்கொண்டால் கிட்டத்தட்ட அவர் பேசுகின்ற விஷயம், ஒரு மரத்தை பற்றி பேசுகின்ற விஷயம் ஒரு புத்தகத்திற்கான விஷயமாக அதற்குள்ளே அமைந்திருக்கிறது. இவர் நூத்தி எட்டு மரங்களை பற்றி பேசியிருக்கிறார் என்றால் நூத்தி எட்டு புத்தகங்கள் அதற்குள்ளே அடங்கியிருக்கிறது என்ற அர்த்தம். அதனால்தான் நான் வந்து என்னுடைய வாழ்த்துரையிலே சொன்னேன், இது எழுதினால், நீங்கள் விரித்து எழுதினால் ஐயாயிரம் பக்கங்களுக்கு மேல் போகும் அப்படின்னா. ரொம்ப குறிப்பாக ஒரு விஷயம் சொல்லணும்னா, இந்த மதங்களை பற்றி சொல்லும்போது நமக்கு தெரியும், இயேசு வந்து ஒரு சிலுவை மரத்தில் அறையப்பட்டார் அப்படின்னு, புத்தர் வந்து போதி மரத்திற்கு கீழே ஞானம் பெற்றார் என்று அப்படின்னா, நபிகளுக்கும் மரத்துக்கும் என்ன தொடர்பு அப்படின்னு நமக்கு தெரியாமல் இருந்தது. எனக்கு தெரியல, நபிகளுக்கும் மரத்துக்கும் என்ன தொடர்பு என்று நான் படித்ததில்லை. இந்த மரங்களை பற்றி படிக்கும்போது நபிகளுக்கும் மரத்திற்கும் என்ன தொடர்பு என்று இவர் அழகாக சுட்டி காட்டுகிறார். ஒரு புதிய அறிவு அங்கிருந்து நமக்கு வருது. அது ரொம்ப முக்கியமாக எடுத்துக்க வேண்டியிருக்கு. அதில் ரெண்டாவது இன்னொரு ஆஸ்பெக்ட்ல பார்த்தீங்கன்னா, நம்ம நிறைய மரங்கள் பார்த்துருப்போம். சின்ன வயசுல எல்லாம் நம்ம குழந்தைங்களா இருந்து விளையாண்டுருப்போம். அதெல்லாம் இப்போ மறந்து போயிருக்கோம். இந்த வாழ்க்கைக்கு வந்த எனக்கெல்லாம் வந்து சின்ன வயசுல நான் கிராமத்தில் இருந்தபோது மரங்களின் மேல் ஏறி விளையாண்டது, அந்த கம்புலாம் வந்து தூக்கி வீசிட்டு ஓடி போய் மரத்தில் மேலே ஏறுறது அப்படிலாம் ஒரு ஒரு விளையாட்டுலாம் இருக்கும். அதில் நிறைய மரங்கள் இருக்கும் கிராமங்கள்ல. கிராமங்கள்ல தாழ்ந்து படர்ந்து இருக்கிற மரங்கள்லாம் இருக்கும். அந்த விளையாட்டுக்கெல்லாம் இப்போ நீங்கள் இலக்கியம் படிச்சீங்கன்னா, அகநானூறு என்று நினைக்கிறேன், தொழுத்தலை வெளித்தண்டினார்னு ஒருத்தர் ஒரு பாட்டு எழுதுவார். அந்த மரத்திலிருந்து நான் ஆற்று தண்ணீரில் எப்படி குதித்தேன் என்பதை ஒரு பதிவு செய்திருப்பார். அது மாதிரி இவர் எழுதி கொண்டு போகும்போதும் இவருடைய சொந்த அனுபவங்களை பதிவு செய்யும் போதும் என்ன தோணுகிறது என்றால், நம்மளை சிறு வயசுக்கு கூட்டு போயிடுறாரு. நம்ம மரங்கள்கிட்ட விளையாண்டது, நம்ம மரங்களை பார்த்தது, மண் நம்ம மரங்கள்கிட்ட நின்றுட்டு இருந்தது அப்படின்னு நான் கூட யோசித்து பார்த்தேன். நம்ம வாழ்க்கையில் வந்து ஒரு நிழலுக்காக நம்ம போய் ஒரு மரத்தில் நின்றுட்டு இருப்போம், மரத்தில் விளையாண்டுருப்போம். நமது வீட்டு கால்நடைகள் மரத்துக்கும் தொடர்பு இருக்கிறது. நமது வீட்டினுடைய கட்டுமானத்தில் மரம் இருக்கிறது. நமக்கு வந்து நாட்டு மருந்து சாப்பிட்டு மருந்து இருப்போம். இல்லை அம்மா வந்து நீங்க பார்த்தீங்கன்னா நிறைய மரத்தினுடைய பட்டைகள் வந்து மருந்தாக வந்து நமது பாட்டிமார்கள் அம்மாமார்கள்லாம் கொடுத்துருப்பாங்க. அப்புறம் பள்ளிக்கூடத்துக்கு போனீங்கன்னா பள்ளிக்கூடத்து வாசல் அந்த சிறுநெல்லிக்காயெல்லாம் வைப்பான். இதெல்லாம் எங்கேருந்து வருதுன்னு நம்ம என்னைக்குமே யோசிச்சிருக்க மாட்டோம். அப்படியே மாதிரி நீங்க பாருங்க, ஒரு நீங்க கேட்கிற இசைக்கருவிகள், அந்த இசைக்கருவிகள் எல்லாம் மரத்தால் ஆனது. இப்படி வாழ்க்கையோடு ஒன்றி போன மரத்தை, நாம் மறந்திருந்த அந்த மரத்தை இவர் ஞாபகப்படுத்தியிருப்பதுதான் இந்த புத்தகத்தினுடைய மிகப்பெரிய சிறப்பு.
அப்புறம் ரொம்ப முக்கியமாக வந்து ஒரு நாற்பத்தி நாலு அயல்நாட்டு மரங்களை பற்றி பேசியிருக்கிறார். முதல் மரமே பேரீச்சி மரம். அது அதில் தான் அந்த நபிகளை பற்றிய குறிப்புகளை தருகிறார். அது நமக்கு ஒரு வியப்பாகவே இருக்கிறது. அதற்கு பிறகு இவர் ஹாலிவுட் போனேன்னு ஒரு விஷயம் பதிவு பண்ணார். இவர் இவருடைய முந்தைய புத்தகத்தில் வந்து தினம் தினம் வனம் செய்வோங்கிறதுல கூட ஒரு ஒரு மரம், அது கரிப்பலா என்று நினைக்கிறேன், கரிப்பலா என்ற ஒரு மரத்தை எடுத்துக்கொண்டு அதை பற்றி ஐந்து திரைப்படங்கள் வந்திருக்கிறது என்ற விவரணையை கொடுக்கிறார். நான் வந்து மிரண்டு போயிட்டேன். ஒரு மரத்தை வைத்து ஐந்து திரைப்படங்கள் வந்திருக்கிற என்ற விவரணையை நான் வந்து நான் சந்தித்தது இவருடைய புத்தகத்தெல்லாம். நான் ஒரு திரைப்படங்களை பற்றி நான் படிக்கின்ற ஒருவனாக இருந்தாலும் எனக்கு அந்த செய்தி புதியதாக இருந்தது. அந்த திரைப்படம் இந்த புத்தகத்தில் பார்த்தால் அதே மாதிரி வந்து அதாவது அனிமல் ஆஃப் பியூட்டிஃபுல் பர்பிள் ஏதோ ஒரு மரம் சொல்லுகிறார். மரு அல்ல அல்ல அது வந்து போதைக்காக சொல்லுவார் அந்த மரத்தை. மரு தானே, மருளா மருளா போதைக்காக சொல்றது. மருளா மருளாவை பற்றி ஆ மருளாவை பற்றி ஒரு போதைக்காக ஒரு மரம் சொல்லுவார். அந்த மருளா என்ற மரத்தை பற்றி ஒரு டாக்குமெண்ட்ரி வந்திருக்கு. அதுக்கு வந்து உங்களுக்கு வந்து கோல்டன் குளோப் அவார்டு வந்து அந்த டாக்குமெண்ட்ரி கிடைச்சு அப்படிங்கிறாரு. அடிப்படையில் நான் ஒரு முப்பது டாக்குமெண்ட்ரி பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறாரு. அப்படின்னு இந்த புத்தகத்தில் பதிவு செய்திருக்கிறாரு. எனக்கு அது தெரியாத விஷயம். நல்ல நண்பராக இருந்து நான் திரைத்துறையிலிருந்து அவர் அவரோடு எனக்கு ஏற்பட்ட பழக்கமே அப்படின்னா, காவிரியை பற்றி ஒரு டாக்குமெண்ட்ரி பண்ணுறதுக்காக திருச்சியிலிருந்து முருகானந்தம் என்பவர் வந்தார். அப்பொழுது நான் வந்து ஒரு வேலை தேடிக்கொண்டிருந்த உதவி இயக்குநராக இருந்தேன். அதற்கான ஸ்கிரிப்டை வந்து பண்ற பணியை என்னிடம் ஒப்படைத்தார்கள். நான் ஒவ்வொரு ஊருக்கும் போய் காவிரியை பற்றிய அந்த செய்திகளை எல்லாம் தொகுத்து படித்து, அப்பொழுதே காவிரியை பற்றி ஒன்று எழுதியிருந்தேன். அதை முதல் முதல் பார்த்தது நான் வந்து மேரிஸ் ஹோட்டலில் உட்கார்ந்து எழுதிட்டு இருக்கும்போது வந்து பார்த்துட்டு நல்லா இருக்கு அப்படின்னு. அப்போல்லாம் அவரை பார்த்தா எனக்கு கொஞ்சம் பயம். ஏன்னா அவர் பொதுவாக இப்போவும் அவரை பார்த்தா அந்த புத்தகங்கள்லாம் படிக்கும்போது இப்போவும் அவர் மேலே ஒரு பயம்தான் வருது. இவ்வளவு அறிவு சார்ந்த ஒரு நண்பரோடு நட்பு வைத்துக் கொள்வது பெரிய விஷயமாக இருக்கிறது எனக்கு. அது அப்போல்லாம் அவரை பார்த்தா எனக்கு பயம். அதற்கு பிறகு அந்த டாக்குமெண்ட்ரி நாங்கள் எடுத்தோம், அது வந்து முழுமையடையலை. அந்த டாக்குமெண்ட்ரியை வைத்து தான் வந்து அதில் வந்த அனுபவத்தை வைத்து தான் பின்னாடி நான் நிறைய படித்து நிறைய போய் நிறைய பார்த்து நிறைய தெரிஞ்சுக்கிட்டு நான் வந்து காவிரி பற்றி ஒரு சிறு புத்தகம் எழுதுவதற்கு காரணமாக இருந்தது. அந்த வகையில் இவர் வந்து முப்பது டாக்குமெண்ட்ரி பண்ணியிருக்காருங்கிறது எனக்கு ஒரு பெரிய விஷயமாக இருந்தது. அதுவும் வந்து கடைசி மனிதனை கவனிங்கிறது முதல் டாக்குமெண்ட்ரி உங்களுக்கு. அதுதான் உங்களை பல இடங்களுக்கு கொண்டு போனதாக அதில் குறிப்பிட்டிருக்கிறார். அவருடைய டாக்குமெண்ட்ரி பணியும் நான் வந்து தொடரணும் அப்படின்னு நான் கேட்டுக்கிறேன். நேரத்தை கருதி நானும் வந்து எனக்கும் வந்து அதாவது போன முறையே அவர் வந்து தினம் தினம் வனம் செய்வோம் புத்தகத்திற்கு என்னை அழைத்த போது என்னால் வர முடியவில்லை என்ற ஒரு நிலை இருந்தது. இந்த முறை முதல் முறையாக பனிரெண்டாம் தேதி என்று சொன்னார். சரி வந்து விடுகிறேன் என்று சொன்னேன். அதற்கு பிறகு அவர் தேதியை மாற்றினார். அவர் இருபது என்று மாற்றினார். நான் பதினெட்டு என்று புரிந்து கொண்டேன்.
அதற்கு பிறகு நான் இன்விடேஷனை பார்த்தோன்னா இருபதாம் தேதியா அப்படின்னு கேட்டேன். ஆமாம், நான் பதினெட்டுல நினச்சிட்டு இருக்கேன், இருபது நான் ஒரு வேலை வைத்திருக்கிறேனே அப்படின்னு. ஐயோ இருபது ஃபிக்ஸ் பண்ணிட்டேனேன்னாரு. இல்லை, நான் அந்த வேலையை கொஞ்சம் தள்ளி வைக்கிறேன் என்றேன். வேற ஒன்றும் இல்லை, நாளை காலையில் நான் வந்து ஒரு வேறு ஒரு இடத்தில் வந்து, அதாவது கிட்டத்தட்ட நானூற்றி ஐம்பது கிலோமீட்டருக்கு அந்த பக்கம் ஒரு ஒரு விழாவில் பங்கு பெறணும் நாளை காலையில். ஆனால் வந்து நான் இன்னைக்கு காலையிலேயே கிளம்பி, எப்போதுமே அவசரமாக வந்து என்னுடைய பயணங்களை திட்டமிட மாட்டேன். நண்பர் ஞானசூரிய பகவான் அவர்களுடைய விழாவிற்காகவே நான் அதை தள்ளி வைத்திருக்கிறேன். நான் இன்று மாலையில் புறப்பட வேண்டிய காரணத்தினால் கொஞ்சம் நீங்கள், நான் அமர்ந்திருப்பேன், கொஞ்சம் லேட்டாச்சுன்னா நான் கொஞ்சம் கிளம்பிட்டேன்னா யாராவது கொஞ்சம் வருத்தப்படாதீங்க. இதில் ரொம்ப முக்கியமாக சொல்லணும், இந்த புத்தகத்தை பற்றி நான் இவ்வளவு நேரம் சொல்லி கொண்டிருந்தேன் என்பதை விட இந்த புத்தகத்தை பற்றி ரொம்ப முக்கியமாக வந்து ஒரு மூன்று பேர் சொல்லணும். இதில் அங்கே உட்கார்ந்துருக்காங்க அந்த நூலை அறிமுகப்படுத்திய திரு திருமதி அர்ச்சனா கல்யாணி, அவங்க ரொம்ப அழகாக ஒரு சொல்லியிருக்காங்க. இந்த புத்தகத்தின் ஆசிரியர் நான் மரங்களின் தொகுப்பாக ஒரு புத்தகம் வெளியிட ஆசைப்படுகிறேன் என்று கூறிய போது இந்த புத்தகத்தின் மதிப்பை நான் அறியவில்லை. ஆனால் முதல் பக்கத்தினை புரட்டும் போது நம் மாநில மரமான பனைமரம் பற்றி இருந்தது. என்னையும் அறியாமல் நான் படிக்க தொடங்கி படிக்க தொடங்கியவுடன் இது வெறும் மரங்களை பற்றிய தொகுப்பு மட்டுமின்றி நம் முன்னோர்கள் இயற்கையோடு இணைந்து வாழ்ந்ததையும் இன்று நாம் கூறும் காலநிலை மாற்றத்தையும் தழு தழுவுதல் முறை பற்றி புத்தகம் எடுத்துரைக்கிறது. இதுதான் இந்த புத்தகத்தினுடைய வெற்றி அவங்க சொன்னது. அது மாதிரி இந்த இந்த புத்தகத்துக்கு ரெண்டு பேர் வந்து தினம் தினம் வனம் செய்வோம் என்ற வந்து முரளிதரன் ராமராவ் அவர்கள் வந்து நூற்றி எட்டு மரங்களுடைய அந்த கட் அந்த இதற்குள்ள இருக்க அந்த கட்டுரை தொகுப்பை ஒன்றை வழங்கியிருக்கிறார். அதே மாதிரி அணிந்துரையை அணிந்திருக்க காசி அகமுடை நம்பி அவர்கள் மிகச் சிறப்பாக ஒரு அணிந்துரையை கொடுத்திருக்கிறார். என்னுடைய உரையின் இறுதி பகுதிக்கு வந்து விடுகிறேன் நேரம் கருதி. தொல்காப்பியத்தில் வந்து ஐம்பத்தி ரெண்டு தாவரங்களை பற்றி பேசுவதாக ஒரு குறிப்பு இருக்கிறது. சங்க காலத்தில் வந்து சங்க இலக்கியத்தில் ஒரு இருநூற்றி ஏழு தாவரங்களை பற்றி பேசுவதாக ஒரு குறிப்பு இருக்கிறது. சங்கம் மருவிய காலத்தில் நூற்றி எண்பத்தி ஐந்து தாவரங்களை பேசுவதாக ஒரு குறிப்பு இருக்கிறது. பக்தி இலக்கியத்தில் இருநூற்றி முப்பத்தி ஆறு தாவரங்களை பற்றி பேசுவதாக ஒரு குறிப்பு இருக்கிறது. இதுவரை ஞானசூரிய பகவான் நூற்றி எட்டு நூற்றி எட்டு ஆகிய இருநூத்தி பதினாறு மரங்களை பற்றி பேசியிருக்கிறார். நீங்கள் ஆயிரம் மரங்களை பற்றி பேச வேண்டும். ஆயிரம் மரங்களை பற்றி பேசியதாக ஒரு குறிப்பு யாருக்கோ கிடைக்க வேண்டும், அவர்கள் இந்த பூமிக்கு சொல்ல வேண்டும். அந்த நிலையில் நீங்கள் இன்னும் நிறைய மரங்களை பற்றி எழுத வேண்டும் என்று உங்களை கேட்டுக்கொண்டு நான் அவருக்கு வந்து பெருசாக வந்து ஒன்றுமே வந்து சொல்ல முடியாது. காரணம் என்னன்னா, ரொம்ப முக்கியமாக வந்து அவங்க என்னுடைய முன்னுரையில் நான் குறிப்பிட்டிருந்தேன், அவங்க ஒய்ஃபு ஒரு விஷயம் சொல்லியிருந்தாங்க. அதுதான் ரொம்ப முக்கியமான விஷயத்தை விஷயமா இருந்துச்சு.
ஓ, அதெல்லாம் சொல்லியிருந்தாங்க. ஞானசூரிய பகவான் என்கிற மனிதனின் வாழ்விற்குள் தாய், தந்தை, மனைவி, மகள், மகன் என்று தொடரும் உறவுகளோடு மரங்களுக்கும் ஒரு இடம் இருக்கிறது. அதுபோலவே மரங்களின் வாழ்வுக்குள்ளும் ஞானசூரிய பகவான் என்கிற மனிதனுக்கு இலை, கிளை, வேர் என்னும் ஏதேனும் ஒரு இடம் இருக்கவே செய்யும் அப்படின்னு அவங்க மனைவி அவங்களுடைய முதல் புத்தகத்தினுடைய பதிப்புரையில் குறிப்பிட்டிருந்தாங்க. அதைத்தான் நான் இந்த பாராட்டுரையில் சொல்கிறேன். இறுதியாக இந்த புத்தகம் மரங்களின் கலைக்களஞ்சியம். மொத்த புத்தகத்தை நாம் விரித்து எழுதினால் சிது இது சில ஆயிரம் பக்கங்களை கடக்கும். ஞானசூரிய பகவான் சுருங்கச் சொல்லி விளங்க வைத்திருக்கிறார். அகில் மரத்தை பற்றி இவர் தரும் குறிப்புகளைப் போலவே இந்த புத்தகம் மனதை விட்டு நீங்காது. எதுவுமே செய்யாதவனை, உணர்ச்சியற்ற நிலையில் இருப்பவனை, உணர்ச்சியற்ற நிலையில் இருப்பவளை மரம் என்று நான் அழைப்பது உண்டு. இந்த புத்தகத்தை படித்த பின் மரத்தை இழிவு செய்யாமல் இருக்க நாம் கற்றுக்கொள்வோம். மொத்தம் நூத்தி எட்டு மரங்கள் மரங்களை வைத்து நூத்தி எட்டு சிறுகதைகள் எழுதியிருக்கிறார் என்று தான் சொல்ல வேண்டும். இந்த புத்தகம் பூமியை யோசிக்கவும் மரங்களை நேசிக்கவும் வைத்து விட்டது. இதுதான் இந்த புத்தகத்தின் வெற்றி. நன்றி, வாய்ப்பளித்தமைக்கு நன்றி, வணக்கம்.